මේ ඡන්දෙට කලින් රනිල් වික්‍රමසිංහ ජනාධිපතිවරයා ඉන්නකොට
தேர்தலுக்கு முன்னர் ரணில் விக்ரமசிங்கே ஜனாதிபதியாக இருக்கும் பொழுது விநியோகம் செய்யப்பட்ட பார் அனுமதி பத்திரம் அவைகளுக்கு என்ன நடக்கின்றது? அவைகள் தற்பொழுதும் அமுலில் இருக்கிறது. யாழ்ப்பாணத்தில் சாதாரணமாக ஐயாயிரம் பேருக்கு ஒன்று என்ற வகையில் பார் இருக்கிறது. கிளிநொச்சியில் பதினேழு இருக்கிறது. நீங்களே தான் இதனை கூறினீர்கள். அவைகளின் தற்போதைய நிலைப்பாடு என்ன? அது தொடர்பில் நடவடிக்கை எடுக்கப்படுகின்றதா?
දැන් ඒවා මොකද්ද වත්මන් තත්ත්වයේ සම්බන්ධයෙන් කිසිම ක්‍රියාමාර්ගයක් අරගෙන නැහැ.
ඒ සම්බන්ධයෙන් ලැබුණු පැමිණිලි මත
அது தொடர்பில் கிடைக்கப்பெற்ற தகவல்களுக்கு அமைவாக திணைக்களம் விசாரணைகளை முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறது. அந்த முறைப்பாடுகளை முன்வைத்த மக்களும் இருக்கிறார்கள். பிரதேச செயலாளர்களூடாக அவர்களையும் வரவழைத்து அது தொடர்பில் விசாரணை முன்னெடுத்துக் கொண்டிருக்கின்றோம். ஆனாலும் நினைவிற்கொள்ளுங்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஜனாதிபதி நிதியில் தமது பிள்ளைகளுக்கு புலமை பரிசில் பெற்றுக் கொடுப்பதற்கு நேரடியாக பெயர் குறிப்பிட்டு முன்வந்தாலும் பார் அனுமதி பத்திரம் தொடர்பில் நேரடியாக பெயர் குறிப்பிட்டு முன்வருவார்கள் என நினைக்க வேண்டாம். அந்த பெயர்களுக்கே அவற்றை வழங்குவதில்லை. நிதியமைச்சும் இது தொடர்பான விசாரணைகளை முன்னெடுத்து வருகிறது.
ඒ නමටම නොවේ. ඉතින් ඒවා ගැන විමර්ශනය කරමින් යනවා මුදල් අමාත්‍යාංශය.